சென்னை கிண்டி ஆலந்தூர் பாலாஜி மருத்துவமனை அருகில் லாயர் ஜெகநாதன் தெருவில் உள்ள டாக்டர் தொல் திருமாவளவன் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கம் சார்பில் 5ஆம் ஆண்டு ஆயுத பூஜை மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கம் மாநில துணைச் செயலாளர் மற்றும் சமூக சேவகர் வழக்கறிஞர் ஆலந்தூர் சதீஷ்குமார் அவர்கள் பிறந்த நாள் விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆயுத பூஜை மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா விடுதலை சிறுத்தை கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கம் மாநில துணைச் செயலாளர் மற்றும் சமூக சேவகர் வழக்கறிஞர் ஆலந்தூர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைமையக செயலாளர் தகடூர் தமிழ்செல்வன், மாவட்டச் செயலாளர் சைதை மா. ஜேக்கப், இயக்குனரும் எழுத்தாளருமான ரமேஷ், இணை ஆணையர் அலுவலக பணியாளர் மற்றும் தியாகி பாலா, பேரவை நிறுவனர் அருள் வேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வந்திருந்த சிறப்பு விருந்தினர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கம் மாநில துணைச் செயலாளர் மற்றும் சமூக சேவகர் வழக்கறிஞர் ஆலந்தூர் சதீஷ்குமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார். அதன் பின்னர் ஆயுத பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் சீருடைகள் வழங்கப்பட்டது. அதன் பின்னர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வி பொருளாதார விழிப்புணர்வு இயக்கம் மாநில துணைச் செயலாளர் மற்றும் சமூக சேவகர் வழக்கறிஞர் ஆலந்தூர் சதீஷ்குமார் அவர்களின் பிறந்தநாள் விழா கேக் வெட்டி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வந்திருந்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் தலைவர் புயல் கே. புவனேஷ், துணைத் தலைவர் வண்ணை ஜோதி, செயலாளர் மூர்த்தி, பொருளாளர் ஹார்பர் குமார் மற்றும் பல்வேறு கட்சி தலைவர்கள், சமூக சேவகர்கள், நண்பர்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சென்னை கிண்டி பாலாஜி மருத்துவமனை லாயர் ஜெகநாதன் தெருவில் அமைந்திருக்கும் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் நல்லாசியுடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முதன்மை செயலாளர் மானமிகு தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களால் துவங்கப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் நல சங்கத்தின் சார்பில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஒரு பெரிய சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் தென் சென்னை மத்திய மாவட்ட செயலாளர் மதிப்பிற்குரிய மா ஜேக்கப் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் ஆட்டோ சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முடிவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கல்வி மற்றும் பொருளாதார விழிப்புணர்வு இயக்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் தோழர் PM Satishkumar அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கேக் வெட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் முதன்மை செயலாளர் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தென் சென்னை மத்திய மாவட்ட செயலாளர் அவர்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். முடிவில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. ச. அருள்வேந்தன், நிறுவனர் தலைவர், தியாகி பாலா பேரவை.